மற்ற அவர்கள் வரியார் அவரைி அவர்கள் சாக்கிய நன்றியை அவருக்கு தெரிவித்தும் மறுத்துகின்றோம் இந்த விழாவில் அவர்களின் தலைமையை நினைத்துக் கொண்டிருக்கின்றோம் பெரும் அனைவருக்கும் முதலாக நான் நன்றி சொல்வோங்க நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிலே பாராளுமன்றத்துக்கு நாட்டு நாடு முழுவதும் திசாநாயக்க என்பிபி என்ற நிலை வந்த பொழுது மட்டக்கிழப்பு மாவட்டம் மாத்திரம் தன்னிச்சையாக தனித்துவமாக நின்று அந்த கொடூரமான என்டிபி அரை மோறி மட்டக்கிழப்பு மாவட்டம் தன்னிச்சையாக நின்றது அது மாத்திரமல்ல கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் கூட மட்டக்கிழப்பு மாவட்டம் தன்னிச்சையாக நின்று மட்டக்கிழப்பு மாவட்டம் தமிழ் மட்டக்கிழப்பு மாவட்டத்தை வாசிக்கும் தமிழ் மக்கள் தமிழ் தேசிய அரசியலிலே தமிழ் மக்களுக்கான ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வு வரும் என்றதிலே உறுதியாக இருக்கும் ஒரு மக்கள் என்கிறதை உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள் இந்த விடயத்தை நான் ஒரு சித்திரை கலாச்சார நிகழ்விலே ஏன் சொல்கிறேன் என்று சொல்லி சொன்னால் நான் இங்கே வரையை தந்த பொழுது நான் சந்தித்த பலரிடம் சொன்ன விடயங்கள் இந்த பிரதேசத்தினுடைய அபிவிருத்தியை சார்ந்த முடியுங்கள் தான் குறிப்பாக இந்த மைதானத்தை புனரமைக்க வேண்டும் இல்லாவிட்டால் இந்த பிரதேசத்திற்கு பிரதேசத்தினுடைய அபிவிருத்தி திட்டங்களை பற்றி சொல்லியிருந்தார்கள் குறிப்பாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த வருடம் ஒட்டுமொத்த மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு அதாவது இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய ஒதுக்குகளிலேயே அன்முகப்படுத்தப்பட்ட நிதி என்று ஒட்டுமொத்த மட்டக்களப்பு மாவட்டத்துக்கே தேசிய மக்கள் சக்தி நிதியில் நான் தனியொரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தனிய கோட்டை கல்லார் கிராமத்துக்கு மாத்திரம் நான் என்னுடைய ஒதுக்கினூராக ஒதுக்கியிருந்தேன் என்னுடைய பாடசாலைக்குள்ளே ஒரு இண்டோர் ஸ்டேடியம் கட்ட வேண்டும் என்று எங்களுடைய முன்னாள் பிரதேச உறுப்பினரும் இலங்கை அரசு கட்சியுடைய மகளிர் அணி தலைவியும் ரஞ்சினியக்கா மும்பை உகந்து கொடுக்க அந்த பாடசாலைக்குள்ள இண்டோர் ஸ்டேடியம் கட்டுறதுக்கான ஆரம்ப நாங்கள் ஆரம்பித்து இந்த அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு அந்த அபிவிருத்தி பணியை தொடர்ந்து முன்னெடுப்போம் இல்லாவிட்டால் அந்த அபிவிருத்தி பணியை முடித்து விடுவோம் என்றதை விட்டுவிட்டு அந்த அபிவிருத்தி பணியை கூட முன்னெடுக்கிறதுக்கு முடியாத நிலையில் இருக்கிறார்கள் கடந்த வருடத்திலே குழந்தைக்கல்லாரை பொறுத்தவரவில் கலாச்சார மண்டபம் இல்லை ஒரு பொதுக்கூட்டம் நடத்தக்கூடிய ஒரு ஒரு நிகழ்வு நடத்தக்கூடிய ஒரு மண்டபம் இல்லை எல்லா கிராமங்களிலும் மண்டபங்கள் இருக்கின்றது இருக்கிற ஒரு ஒரு கட்டடத்தை திருத்தி புனரமைத்து ஒரு சிறந்த ஒரு கலாச்சார மண்டபமாக நாங்கள் மாத்தியமே இருக்கிறோம் அதிலே அந்த நேரத்திலே கூட்டுறவு சங்கத்துடைய தலைவராக இருந்த தற்பொழுது என்னுடைய திண்ணறி பெற்ற தவிசாராக இருக்கிற வினூராஜாக்கும் பெயர் பங்கு அதே போலதான் அடுவாஞ்சிக்குடியிலே இருக்கிற ராசமாணிக்கம் ஞாபார்த்த மண்டபத்தை போன்றவைக்கிறதுக்கு நாங்கள் நிகழ்ச்சிக்கின்றோம் துரதிர்ஷ்டவசமாக அந்த நிதியை திருப்பியாக்கிவிட்டிருந்தார்கள் ஆனால் கோட்டைக்கல்லாரிலே கூட்டுறவு சங்கத்துக்கு சொந்தமான ஒரு கட்டணத்தை அந்த கட்டணத்தை புன்றிப்பு செய்து அந்த கட்டணத்தை இன்னும் பிறப்பித்து ஒரு ஆரம்ப வேலையாக அதை செய்து இன்னும் பெருப்பித்து அதை செய்யலாம் என்ற ஒரு அவாவுடன் நாங்கள் அந்த வேலையை ஆரம்பித்தோம் ஆனால் அந்த வேலையை நின்று முடிக்கிறதுக்கு இந்த அரசாங்கத்திலே இருக்கிற பலர் தடையாக இருக்கிறார்கள் நான் ஏன் சொல்கிறேன் என்று சொல்லி சொன்னால் இல்லாவிட்டால் திருடர்களை சிறையை அடைத்து விடுறார்கள் என்று சந்தோஷப்படுறார்கள் எங்களுக்கும் சந்தோஷம் தான் மட்டக்கிழப்பு மாவட்டத்திலே சொத்துகள் வளங்களை களவெடுத்த பலருடைய பட்டியலை வெளியிட்டதிலே பெருமளவான பங்கு எனக்கு இருக்கின்றது இரண்டாயிரம் இருபதாம் ஆண்டு பாராளுமன்றத்துக்கு சென்ற காலப்பகுதியிலே இருந்து மட்டக்கிழமை மாவட்டத்தில் இருக்கிற மண் வளங்களை சூறையாடுவதைப் பற்றி மட்டக்கழக மாவட்டத்தில் ஒரு லட்சம் வேலையிலேயே கொள்ளியடித்ததைப் பற்றி மட்டக்கிழமை மாவட்டத்தை கொள்ளியடித்ததைப் பற்றி தொடர்ச்சியாக வெளிப்படுத்தி வந்தவர்கள் நாங்கள் இந்த ஊழல் மோசடிகளை தடுக்கிறதுக்கு நிறுத்துவதற்கு நாங்கள் கூடுதலாக குரல் மிக அண்மையை கூட சொல்லித்த சில அடி முட்டாள்கள் சில அடி முட்டாள்கள் இந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதி என்றது எவ்வாறு கையாளுவது என்று தெரியாத பல முட்டாள்கள் இல்லாவிட்டால் திருடர்களை சிறையை அடைத்து விடுறார்கள் என்று சந்தோஷப்படுறார்கள் எங்களுக்கும் சந்தோஷம் தான் மட்டக்கிழப்பு மாவட்டத்திலே சொத்துகள் வளங்களை களவெடுத்த பலருடைய பட்டியலை வெளியிட்டதிலே பெருமளவான பங்கு எடுக்க இருக்கின்றது இரண்டாயிரம் இருபதாம் ஆண்டு பாராளுமன்றத்துக்கு சென்ற காலப்பகுதியில் இருந்து மட்டக்கிழப்பு மாவட்டத்தில் இருக்கிற மண் வளங்களை சூறையாடுவதை பற்றி மட்டக்கிழப்பு மாவட்டத்தில் ஒரு லட்சம் வேலையிலே கொள்ளையடித்ததை பற்றி மட்டக்களப்பு மாவட்டத்தை பற்றி தொடர்ச்சியாக வெளிப்படுத்தி வந்தவர்கள் நாங்கள் நாங்களும் நிறுத்துவதற்கு நாங்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் முன்வைக்கிறார்கள் எங்களுடைய மக்கள் அனைவருக்கும் தெரியும் பன்முகப்படுத்தப்பட்ட நிதி என்று சொல்வது நிதி ஊடாக மாவட்ட செயலகத்தின் ஊடாக பிரதேச செயலாளர்களூடாக

அந்த கிராம மட்ட அமைப்பு பிரதேச செயலாளர்கள் ஒப்பந்தம் செய்துதான் அதை செய்வார் இவ்வளவு ஊழல் மோசடியை நாங்கள் வெளிப்படுத்தி எங்கள் மீது மக்கள் நம்பிக்கை வைத்தபடியினால்தான் மட்டக்களவு மாவட்டத்திலே அது கூடிய வாக்குகளை எனக்கு இந்த வரலாறு மக்கள் தந்தார்கள் ஆனால் இன்றைக்கு ஒரு சில சிலரைகள் பொய்யான பெற கருத்துகளை சொல்லி எங்களுக்கு அவ பேரை உருவாக்க பார்க்கிறார்கள் இருந்தாலும் அரசாங்கத்தினுடைய இந்த கைதுகள் புரட்சியாக அரசாங்கத்தை சேர்ந்தவர்கள் அங்கு ஒருவரை கைது செய்வது இங்கே ஒருவரை கைது நாங்கள் அதை வரவேற்கிறோம் என்ன இந்த கை கைது ஊடாக கொள்ளியடிக்கிறதை நிறுத்ததின் ஊடாக நீங்கள் சொல்றது போல வீண் சில வழி நீங்கள் நிறுத்திருக்கீங்கன்னு சொன்னால் கடந்த ஒரு வருடமாக நீங்கள் சேகரித்த அந்த நிதி எங்கே அந்த நீங்க அந்த சேகரித்த நிதியை வைத்து பாருங்கள் நாங்கள் இந்த கோட்டைக்காலத்தை புரப்பிட்டு செய்வோம் கடந்த வருடங்களில் அபிவிருத்தி செய்ய முடியாம போனதுக்கான காரணம் கள்ளன் கலவெடுத்தான் சரி இப்போதான் நீங்கள் வந்து கல்லணை பிடிக்கிறீங்கன்னு சொன்னால் ஒரு வருஷத்துக்குள்ள நீங்க சேலம் தெரியாத இந்த மைதானத்தை நாங்க புரவு செய்வோம் இன்னைக்கு நாங்க இங்க வரைய தந்த பொழுது வெயில் எல்லாம் இருக்கிற மேடையில் நாங்கள் இன்னும் கொஞ்சம் ஒரு சிறப்பான மேடை அமைத்து எங்களுடைய மக்கள் பார்வையாளராக இருக்கிற மக்களுக்கு இதிலே இன்னும் தேவையான வசதிகளை ஏற்படுத்தி நாங்கள் கொட்டுக்கல்லார்கள் என்ற இந்த மயிலாடு சிறப்பான மைதானத்தை மாற்றும் நீங்கள் திருடர்களை பிடித்து வீண் செலவுகளை நிறுத்தி நீங்கள் இந்த சேமித்த காசு வடக்கு கிழக்கிலே வாழும் மற்ற கிழப்பிலே வாழும் கோட்டைக்கல்லாத்திலே வாழும் தமிழ் மக்களை கிடைக்காவிட்டால் நீங்கள் இந்த அரங்கேற்றும் நாடகத்தை எங்களுடைய மக்கள் இன்று மேற்றுக்கொள்ள மாட்டார்கள் நாளைய தினம் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் எத்தனையோ குறைபாடுகள் நிவர்த்தி செய்ய வேண்டியது ஆனால் மட்ட கூட்டங்கள் மட்ட கூட்டங்களை நாங்கள் நடத்தினாலும் கூட இன்று இந்த ஜேவிபி அரசாங்கத்துடைய அனைத்து தீர்மானங்களும் எடுக்கப்படுவது பெலவத்த என்று அழைக்கப்படும் அவனுடைய தலைமைச் மாத்திரம்தான் அமைச்சராக இருக்கட்டும் பிரதமராக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் சில நேரங்களில் சந்தேகங்கள் வருகின்றது ஜனாதிபதிக்கு கூட தீர்மானங்கள் எடுக்க முடியுமா என்று சந்தேகங்கள் வருகின்றது ஜனாதிபதி எங்களுடன் பேசும் பொழுது ஒரு விடயத்தை சொல்கிறார் ஆனால் அதுக்கு ரெண்டு நாட்களுக்கு பிறகு அவனுடைய கட்சியினுடைய செயலாளர் நாயகன் யார் நகரத்தை சென்று இன்னொன்றே சொல்றேன் எங்கேயாவது கண்டிருக்கிறோமா ஒரு நாட்டினுடைய தலைவர் சென்றதுக்கு ரெண்டு நாளைக்கு பிறகு தலைவராக வேற விருப்பப்பட்டவர்கள் பின்னு செல்றார்கள் நான் இதை ஏன் இந்த இடத்தில் சொல்றேன்னு சொன்னால் கலர் நேக்கலம் கலாச்சார நிகழ்வு நாங்கள் வருகை தந்தனாங்க இவர் என்ன தேசிய மக்கள் சக்தி எப்படி பேசுறாங்க ஆனால் இந்த விழிப்புணர்வை எங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது நாங்கள் இந்த விஷயங்களை சொல்ல வேண்டும் நிதியை வீண் சில உரை என்று அடிப்படை உறுதிப்பாடு நாங்கள் இருக்கோம் ஆனால் உண்மையிலேயே அதை செய்வீர்களா இருந்தால் எங்களுடைய பிரதேசங்கள் இன்னும் எவ்வளவு அபிவிருத்தி அடைந்திருக்க வேண்டும் இன்று குற்றச்சாட்டு முன்வைப்பட செய்தியை பார்த்திருந்தேன் ஊழல் செய்த அரசாங்கங்களை கட்டுப்படுத்தலாம் ஆனால் ஒரு ஊழல் அது ஊழலாக தெரியாமல் காட்டப்படாமல் ஒரு திட்டமிட்ட வகையிலே ஒரு அரசாங்கமே ஊழல் ஈடுபடும் பொழுது அதை கட்டுப்படுத்த முடியாது அந்த செய்தியிலே வந்தது போல கடந்த காலத்தை அரசாங்கத்திலிருந்து கொள்ளையடித்தார்கள் அரசாங்கத்தினுடைய கட்சி கொள்ளையடிக்கண்டு குற்றச்சாட்டு பொறுத்திருந்து பார்ப்போம் எல்லாம் இவ்வாறு நடக்கும் என்று சொல்லி அந்த வகையிலே நான் நீண்ட நேரம் பேசவிருப்போம் ஒரு சில கருத்தினை வழங்கியிருக்கிறேன் அந்த வகையிலே இந்த கோட்டை கல்லாற்றிலே என்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப் விளையாட்டுக்கழகம் நடத்தும் இந்த கலாச்சார நிகழ்வுக்கு இந்த கலாச்சார நிகழ்வு ஏற்பாடு செய்வதற்கு உண்மையில் நான் இந்த விளையாட்டுக் கழகத்தினுடைய உறுப்பினர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்ல வேண்டும் என்றால் ஒரு விளையாட்டு போட்டியில் அப்படி ஒரு நிகழ்வு செய்வது சொன்னால் அது ஒரு இரவு ஆகக்கூடிய மாதம் மாதமாக இருந்து செய்து நிதி சேகரித்து இதுக்கான ஏற்பாடுகளை செய்து சின்ன சின்ன விஷயங்களை கூட ஒரு குறைகள் இல்லாத வகையாக இந்த நிகழ்வுகளை ஏற்பாடு செய்தால் பெரும் கஷ்டமாக முடியும் அந்த வகையிலே அந்த சரக்கு மரம் கூட முடியும் கட்டதை அடைந்திருக்கு அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை அந்த அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி நேரத்துக்கள் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி மாநாடு